Welcome back to Tamil DTH official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனக்கு விருப்பமான சேனலை ஆக்டிவேட் செய்வதற்கு வழிமுறை தாங்க இந்த வீடியோவில் ஈஸியான முறையில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். யாரும் சொல்லாத ட்ரிக்கு தாங்க யூடியூப்பில் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. ஸோ என்ன டாப்பிக்கில் வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து புரியாமல் இருக்கும். ஸோ உங்களுடைய சேனலை வந்து டிஷ் டிவி யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சேனலை எப்படி வந்து ஆட் ஆன் செய்கிறது, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேக்கேஜை செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த பேக்கேஜில் அந்த குறிப்பிட்ட சேனல் இருக்காது. அந்த சேனலை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து முழுமையாக புரியும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதிலே அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் மொபைலை பயன்படுத்தி, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்ககிட்ட நீங்கள் ஒரு புதிய கனெக்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த புதிய கனெக்ஷனுக்கு நீங்கள் வந்து ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பர் வச்சு தான் நம்ம வந்து சேனல் வந்து ஈஸியான முறையில் ஆக்டிவேட் செய்ய முடியும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து டிவி ஸ்க்ரீனை காட்டி எப்படி வந்து ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி லைவ் டெமோவை நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஷ் டிவி மூலமாகவே ஒரு பேனரை வந்து அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பேனரை வந்து உங்களுக்கு முன்னாடி நான் வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக டிவி ஸ்க்ரீன்லேருந்து லைவாக நம்ம வந்து சேனலை எப்படி ஆட் ஆன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி விரிவாக பார்க்கலாம். டிஷ் டிவி மொபைல் நம்பர், அதாவது பார்த்திங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த ரிஜிஸ்டர் மொபைலில், அதாவது வந்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து டேரெக்டாக டிவி ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் ஒன்று அவங்க வந்து டேரெக்டாக காட்டுவாங்க. ஸோ அந்த பேனரில் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதற்கு கண்டிப்பாக கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து ஒரு மிஸ்டு கால் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டிவிலேயே அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வெரி சிம்பிள் தாங்க. ஸோ அந்த நம்பரை உங்களுடைய மொபைல் நம்பரில் டேரெக்டாக டைப் பண்ணி, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் டேரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணி டேரெக்டாக கால் பண்ண உடனே ஒரு மிஸ்ட் கால் போயிட்டு, அதாவது வந்து ஒரு ரிங் போயிட்டு உடனே கட் ஆயிரும். ஸோ வித்தின் செகண்டில், அதாவது வந்து ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்லேயே உடனுக்குடனே படம் வந்துடும். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேக்கேஜை செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த பேக்கேஜில் நீங்கள் வந்து அதாவது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலெட்டில் ஒரு ரூபாய் கூட பணம் இல்லைனா கூட நீங்கள் வந்து ஈஸியாக சேனல் ஆட் ஆன் பண்ணலாம். அது எப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பேக்கேஜை ஒன்று செலக்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு 240 ரூபா பேக்கேஜை வந்து நீங்கள் வந்து இது பண்ணியிருப்பீங்க, செலக்ட் பண்ணியிருப்பீங்க. பட் உங்களுக்கு வந்து அந்த சேனல், குறிப்பிட்ட சேனல் உங்களுக்கு வந்து வராது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக நீங்கள் வந்து ஜீ தமிழ் எடுத்துக்காங்க. ஜீ தமிழ் வந்து 19 ரூபா. ஸோ நீங்கள் வந்து 19 ரூபாய்க்கு நீங்கள் வந்து வேலெட்டில் அமௌண்ட் போட்டு நீங்கள் சேனல் ஆட் ஆன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா என்கிட்ட வந்து வேலெட்டில் அமௌண்ட் இல்லை, என்னால் போடவும் முடியாது, எனக்கு இப்போதைக்கு அந்த சேனல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் நீங்கள் வந்து ஈஸியாக அந்த சேனலை எடுத்துக்கலாம். அது எப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய வேலிடிட்டி கம்மியாகும். அதாவது வந்து நீங்கள் ஒரு 1 மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க, 240 ரூபா 250 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேனல் விட உங்களுடைய வேலிடிட்டி கம்மியாயிரும் கண்டிப்பாக. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து டிவி ஸ்க்ரீன்லேயே இன்னொரு வழிமுறையை அவங்க வந்து வச்சுருக்காங்க. அதாவது வந்து ஸ்கேனர். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு ஸ்கேனர் வந்து அவங்க வந்து மேம்படுத்தி வச்சுருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய கூகுள் ப்ளேக்குள்ளே போய் டேரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். அதாவது வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி மற்ற ஆட்களுக்கு பணம் அனுப்புறது மாதிரி நீங்கள் டேரெக்டாக ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா உடனுக்குடனே பேமெண்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆயிரும். அதாவது வந்து 19 ரூபானா 19 ரூபா, 12 ரூபானா 12 ரூபா. ஸோ அந்த மாதிரி கரெக்டான முறையில் அமௌண்ட் வந்து செட் ஆன உடனே நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் வந்து பணம் அனுப்பிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஒரு 5 மினிட்ஸ் இல்லைனா 10 மினிட்ஸில் அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு உடனுக்குடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வசதியும் எல்லா டிடிஹெச்லையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிஷ் டிவி பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்தளவுக்கு வந்து வரவேற்பு கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். கண்டிப்பாக அவங்க என்ன தான் வந்து ஆஃபரை கொடுத்தாலும் வந்து அவங்களுடைய காஸ்ட்டை வந்து குறைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் நிறைய பேர் அரசல் புசலாக பேசப்படுது கண்டிப்பாக. ஸோ அவங்க வந்து 3000 ரூபா ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. 3000 ரூபாய் கொடுத்தா நீங்கள் வந்து 5500 ரூபா ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதுவே வந்து 1000 ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து 5500 ரூபா ஃப்ரீன்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக மக்கள் வாங்கியிருப்பாங்க. இப்போதைக்கு மக்களோட தாட் என்னென்னா, யார் வந்து எவன் வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக கொடுப்பான், அவன் வந்து கம்மியாக கொடுத்தாலும் அதிக சேனல்கள் கொடுக்குறான், அதிக அதிக நாள் வேலிடிட்டி கொடுக்குறானா இல்லையா அதை மட்டும் தான் பார்த்து செக் பண்ணி வாங்குறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். டிஷ் டிவியே கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகிட்டு கண்டிப்பாக அவங்களுடைய பிளானை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான அதிக வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர்.